இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துதல்கள். Wilson's Delights யூடியூப் ஒளியலை காணொலிகள் மூலமாக இதுவரை 62 கிறிஸ்தவ கீர்த்தனைகள் பதிவு செய்து வெளியிடப்பட்டுள்ளன. இதனை அனுதினமும் கேட்டு பயன்படுத்தி நல்ல வார்த்தைகளால் என்னை உற்சாகப்படுத்துகிற அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். மிக விரைவில் அடுத்த பாடல் தொகுப்பு வெளியாக இருக்கிறது. கிறிஸ்தவ கீர்த்தனைகளோடு ஆத்துமாவின் கீதங்கள் என்ற தலைப்பில் மறைந்து போன நமது முன்னோடி தேவ ஊழியர்களான சகோதரர் நடராஜ முதலியார், சகோதரி சாராள் நவரோஜி, டாக்டர் ஆனந்த் செல்லப்பா போன்றோரின் காலத்தால் அழியாத பாடல்கள் மற்றும் அனைவரும் விரும்பும் அண்மைக்கால பக்தி இசை பாடல்களையும் பாடி வெளியிட தேவ உதவியுடன் திட்டமிட்டிருக்கிறோம். தற்காலத்தில் மறக்கப்பட்டு வருகிற கிறிஸ்தவ கீர்த்தனைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க முயலும் இப்பணிக்கு தங்கள் ஜெப உதவியோடு செயல் உதவியும் தேவை. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்து அதனை அறிமுகப்படுத்துங்கள். பாடல்களை அனுதினமும் கேட்டு பயன்பெறுங்கள். விரைவில் சந்திப்போம். நன்றி.